பிரியமான சகோதரனே, சகோதரியே, உனக்கு ஜெயம். இன்றைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு பெரிய ஜெயம், ஒரு பெரிய வெற்றியை இன்றைக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆவியானவர் உன்னோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். 1 கொரிந்தியர் 15:57. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டு சொல்றாரு, இன்னைக்கு ஒரு ஜெயத்தை உங்களுக்கு கொடுக்க போறாராம். என்னென்ன காரியங்களை நீங்க செய்றீங்களோ எல்லாத்துலேயும் ஒரு ஜெயம், ஒரு புதிய ஆரம்பம், இழந்து போன காரியங்கள்ல ஒரு ஜெயம். இதுவரைக்கும் எதுலெல்லாம் உங்களால் ஜெயிக்க முடியலையோ, எதுலெல்லாம் உங்களால் முன்னேற முடியலையோ, எதுலெல்லாம் உங்களால் பேசி ஜெயிக்க முடியாமல், வார்த்தையினால் ஜெயிக்க முடியாமல் ஃபெயிலியர் ஆயிருப்பீங்க. ஏதாவது ஒரு காரியத்தில் செயல்பட்டு தோற்று போயிருப்பீங்க. சில காரியத்தில் போராடி தோற்று போயிருப்பீங்க. ஆண்டு சொல்றாரு, உங்களுக்கு ஒரு ஜெயம், ஒரு பெரிய ஜெயம். ஆண்டு எனக்கு ஜெயம் கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாருன்னு சொல்லி நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த நாள் முடிகிறதுக்குள்ள ஒரு பெரிய ஜெயத்தின் மகிமையை உங்கள் மேல கர்த்தர் ஜெயக்கொடி பிடிக்கிறார் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.